சாமி வணக்கம் சாமி.
வணக்கம்.
இப்போ என்னென்னா, ஒரு சிலர் வந்து உடலுறவு கொள்வது வந்து எடுத்தேன் கவுத்தேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அவசர அவசரமாக செய்துட்டு போயிடுறாங்க.
சரி.
அது வந்து எப்படி அது அது சரியா? அதுக்கான ஒரு சில விளக்கங்களை எங்களுக்கு சொல்லுங்கள்.
இது ரொம்ப ரொம்ப ஒரு தவறான செயல். அதாவது மனைவி தானே அப்படிங்கிற ஒரு உரிமை இருக்குது, அது இல்லைன்னு சொல்லலை. கணவன் தானே அப்படிங்கிற ஒரு முறை பெண்களுக்கும் அது ஏற்பட்டு சரின்னுட்டு அதுக்கு ஒத்துடுறாங்க, ஒத்து இருந்துடுறாங்க. ஆனால் இந்த நிலை வந்து ரொம்ப தவிர்க்கக்கூடியது. ஆரோக்கிய கெடுதி, அவசரம்னு சொல்லக்கூடியது எல்லாத்துலேயுமே வந்து தவறுதல் நிறைய நடக்கும். அந்த தவறுகளுக்கு ஆளாகக்கூடாது. சிறு தவறு பெரிய வியாதியில் கொண்டு போய்விடும். மனநிலை பாதிக்கும், பெண்களுக்கு உடல்நிலை பாதிக்கும். அவங்களுக்கு எழுச்சி இருக்கிற நேரம் அதை தீர்க்க முடியாத பசியோடு அவங்க உடம்ப கண்ட்ரோல் பண்ணிவிட்டு ரொம்ப விரக்தி ஆகிடுவாங்க. இப்படி நிறைய தவறுகள்லாம் நடந்திருக்கு. இது இன்றைய நிலையில் இது அதிகமாக இருக்குது. ஆதியிலலாம் இப்படி இருக்கிறதா எனக்கு தெரியல. எவ்வளவோ நூல்களெல்லாம் சித்தர்கள் கொடுத்துருக்குறாங்க. அந்த விளக்கப்படி பார்க்க போகும்போது இந்த இயற்கைக்கு மாறான சம்பவங்கள் தான் இன்றைய மக்கள் செய்துக்கிட்டு இருக்கிறாங்க அதிக அளவில். நம்ம மனைவி தானே அப்படிங்கிற அதிகாரத்தில் செய்யக்கூடாது. அவங்களுக்கு உடல்நிலை எப்படி இருக்குது, என்ன நிலையில் இருக்கிறாங்க, அவங்க என்ன வேலை செய்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களுடைய எண்ணமெல்லாம் எங்கே இருக்குது, எதையுமே அறிஞ்சிக்காமல் உடனே ஆட்படுத்துறது தவறு. அது இருவருக்குமே தவறு, ஆணுக்கும் தவறு, பெண்ணுக்கும் தவறு. அது என்ன ஆகிடுது, ஒரு இன்றைக்கி சுய இன்பம் கொள்றதை விட மோசமானது. சுய இன்பத்தில் தன்னை மறந்து நிற்கிறான். ஆனால் இது வந்து இன்னொரு உடல் உறவுல சேர போகும்போது இன்னொரு உயிரை கொண்டுட்டு வந்து அதில் சேர்க்கிறோம் ஒரு பெண்ணை. அப்போ அவங்க வேண்டா வெறுப்புக்கு படுக்கிறாங்க. அதில் என்னையா திருப்தி இருக்க போகுது? அது விபரீதத்தை தான் கொடுக்கும். அந்த முறை தவிர்க்கக்கூடியது. இன்றைக்கி ஒரு ஆடு, அந்த ஆடு கூட போயிட்டு அதுக்கிட்ட நெருங்கிறதுக்கு முன்னால் அது என்னென்ன பர்மிஷன் கேட்டு செய்யுது. முதல்ல போயிட்டு அதை உரசி உரசி அதனுடைய வேகத்தை ஓட்டி அதனுடைய சிறுநீரை எடுத்து அதை மணந்து பார்த்து அதுக்கப்புறம் அது நிலையை அறிந்து அப்புறம் சம்பவத்துக்கு ஏற்படுதுங்க. ரெண்டும் ஒன்று சேருதுங்க. அந்த மிருகங்களுக்கு இருக்கிற உணர்வு கூட மனிதனுக்கு இல்லாமல் போகுதுன்னு சொன்னால், இது அவசர காலம், எதுக்கு எடுத்தாலும் அவசர காலம், விஞ்ஞான காலம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து இயற்கையை தழுவாமல் போகிறது ஆரோக்கிய கெடுதி, நல்லதல்ல. இந்த நிலையை வந்து தவிர்க்கணும் என்னை பொறுத்த வகையில். அதுக்கு மேற்பட்டு செய்யக்கூடியவங்க அனுபவிப்பாங்க, அது ஆரோக்கிய கெடுதியை கொடுக்கும்.